அந்த சாங் வந்து முதல்ல நான் ஆணையிட்டால்னு இல்லை, நான் அரசன் என்றால் என் ஆட்சி என்றால் எங்கள் ஏழைகள் வேதனைப்பட மாட்டார்னு தான் ரெக்கார்ட் பண்ணோம். சவுந்தரராஜன் அந்த சாட்டையெல்லாம் வச்சுக்கிச்சு ரெக்கார்ட் பண்ணியாச்சு. அப்போ அந்த பாட்டை கேட்டுட்டு நாகிரெட்டி என்ன பண்ணார், என்ன மிஸ்டர் vaali, நாளைக்கு படம் ஷூட் பண்ண அப்புறம் ப்ராப்ளம் வந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த பாட்டை, அந்த ஃபுல் சாங்கை காசிபதி கிட்ட காமிச்சிருக்காரு. அந்த ஆள் அந்த பாட்டில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வரிய இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் கண்டிப்பாக நான் ஒத்துக்க மாட்டேன், ஒரு தலைவன் உண்டு,
தலைவன் உண்டு, அவன் கொள்கை உண்டு,
அதெல்லாம் அதெல்லாம் பல இடங்கள் இருக்கு. அப்புறம் காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன்,
இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன்,
அதை நீங்கள் வேற யாரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பல இடங்கள் அதை நான் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். ஸோ நாகிரெட்டி என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சார், என்ன இந்த மாதிரி இருக்கு, அந்த பாட்டை மாற்றணுமே நீங்கள் என்னார். அப்புறம் எல்லா வரியுமே அதில் உள்ள வரிகள்லாம் மாற்றப்பட்டு சென்சாரில் ஓகேயான வரி தான்.
கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு.